Welcome to Mayura Creations. Friends, நம்ம ரோஜா வளர்க்குறதுல ஏதாவது ஒரு ரோஜா முக்கியமாக வளர்க்கணும், எல்லா கிளைமேட்டுக்கும் எனக்கு செட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரோஜா நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காஷ்மீரி ரோஸை வளர்க்கலாம். இது வந்து காஷ்மீரி ரோஸு அருமையாக பூக்கும். இதனுடைய பூக்கள் பாருங்க, மணமும் இருக்கும். அதே சமயத்துல நிறைய பூ வைக்கும். பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்டிவான கலர் இந்த காஷ்மீரி ரோஸு. நிறைய பூ வைக்கும். இதனுடைய இலைகளே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி லைட் பிங்க் கலர் ஆட் ஆகி பார்க்கவே அழகா இருக்கும். தொட்டிகளில் நம்ம வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பெரிய தொட்டியாக வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய நாள் வந்து தொட்டிகளில் ரோஸ்க்கு ரொம்ப லைஃப் கிடையாதுங்க. ஒரு அதிகபட்சம் 5 வருஷம் வரைக்கும் நான் வளர்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து தொட்டிகளில் வளர்க்க முடியல. ஆனால் தரையில இடம் இருந்து நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த காஷ்மீரி ரோஸு. இதை ரொம்ப நாள் நான் தேடி தேடி கொஞ்சமாக எனக்கு ஸ்டாக் கிடைச்சது கொண்டு வந்தேன். ஆனால் ரோஜா வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த காஷ்மீரி ரோஸ் கட்டாயமா, எப்படி நம்ம பன்னீர் ரோஸு, பன்னீர் பட்டன்ஸு, 7 டேஸு இந்த ரோஸ் எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அதே போல வரிசையில இந்த காஷ்மீரி ரோஸும் இடம்பெறும். வாசனையாகவும் இருக்கும், நிறைய பூக்களும் பூக்கும். அதே சமயத்துல ரொம்ப அதீதமான பராமரிப்பு தேவைப்படாத ஒரு ரோஜா வகைன்னு சொல்லலாம் இந்த காஷ்மீரி ரோஸை. அவ்வளோ சூப்பரா வரும். இது வந்து நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கம்பு மட்டும்தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, எங்க கிளைமேட் கொஞ்சம் ஹாட்டு தான், இங்க போட்டா வளர்ந்துரும், எனக்கு செடி கிடைச்சா போதும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கிட்டு வந்து 2 மாசம் ஆச்சு. நீங்களே பாருங்க எப்படி புதுசா தளர் விட்டு அப்படியே குப்புன்னு வளர்ந்து பூ வச்சிருக்குது பாருங்க. கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ஹைபிரிட் வெரைட்டிஸ் வந்து நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப நாளைக்கு வந்து வரமாட்டேங்குது. சும்மா ஜஸ்ட் நம்ம வந்து அழகுக்காக வாங்கி வைக்கலாம். அந்த வாங்கி வச்ச உடனே குபு குபுன்னு பூக்கும், காய்க்கும், சாரி பூக்கும், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிஸ் தேடி தேடி நீங்க வாங்கி வச்சீங்கன்னா ரெகுலரா பூக்குங்க. இது ஒரு 2 மணில இருந்து 4 மணி நேரம் வெயில் படுற இடமா வச்சீங்கன்னா போதும். ரெகுலரா கொஞ்சம் உரம் மட்டும் கொடுங்க. நம்ம தொட்டியில வைக்கும்போது டிஏபி, பயோ ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் உரம் மட்டும் அப்பப்போ மண்புழு உரம்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நிறைய பூக்குங்க. பெரிய ஒரு செடியா வரும். இது எனக்கு தரையில நான் இன்னும் வைக்கல. தரையில வச்சு இந்த செடியை பராமரிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கொஞ்சம் அதுக்காக மண்ணெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெடி பண்ணிட்டு கண்டிப்பா தரையில வச்சுட்டு இது ஒரு மரமாவே எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். நிறைய ரோசஸ் வச்சிருக்கேன். ஆனா வந்து போட்டா செடி இல்லை, வீடியோ போட்டா செடி இல்லை கேட்பாங்க நிறைய பேர். அதனால நான் அந்த செடி இல்லாத ரோசஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு யோசனையா இருக்கு. ஏன்னா இல்லாத செடியை எப்படி நம்ம வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த ரோஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ரேர், எப்பயாவது தான் கிடைக்கும், ரெகுலரா கிடைக்கும்னு சொல்ல முடியாது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. அது போல இனி ஆடிப்பட்டம் சீட்ஸ் காம்போ அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஆடி மாசம் எப்ப வேணா விதைக்கலாம், ஆடி முடிஞ்சும் விதைக்கலாம். இது இனி எல்லாமே சீசன் நமக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய சீசன் தான். அதனால தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.